ஹலோ, பேசுறது பிரியாங்களா?
ஆமாங்க, நீங்க யாரு?
உண்மையாலுமே உங்க பேர் பிரியா தானா? நீங்க ஒரு பொண்ணு தானா?
தினம் எத்தனை பேரு தாண்டா இப்படி கூப்பிடுவீங்க? என் நம்பர் எப்படி தாண்டா உங்களுக்கு கிடைச்சது? கூப்பிட்டு கூப்பிட்டு எல்லாம் ஆபாசமாவே பேசுறீங்க. ஏன்டா இப்படி பண்றீங்க? நீங்க எல்லாம் அக்கா தங்கச்சியோடய பிறக்கலையா?
ஹலோ மேடம், மேடம் ஒரு நிமிஷம் இருங்க இருங்க, கோவப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. பஸ் ஸ்டாண்ட்ல பப்ளிக் சேவத்துல என்னை எந்த நேரமும் நீங்க தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி உங்க பேரை போட்டு இந்த போன் நம்பர் எழுதி இருந்தது. ஒருவேளை இதை எழுதினது உங்களோட எதிரியாவோ இல்ல கெட்ட நண்பராவோ கூட இருக்கலாம். அதை எழுதுனது யாராவது தப்பான ஆளுகளை தான் இருக்கு. இனிமே முடிஞ்ச வரைக்கும் போன் நம்பரை மாத்திருங்க. இல்லைன்னா பதட்டப்படாம வர்ற கால்க்கெல்லாம் பதில் சொல்ல தயாரா இருங்க. மனசளவுல இதுக்காக நீங்க பாதி பறஞ்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லத்தான் அந்த நம்பரை பார்த்து இப்ப நான் போன் பண்ணுங்க.
நம்பர் மாத்துறது ஒன்னும் அவ்வளோ ஈஸி இல்ல சார். பேங்க்ல இருந்து ஏ டு Z எல்லாத்துக்கும் இந்த நம்பர் தான் நான் கொடுத்துருக்கேன்.
இது வரைக்கும் தெரியாத போன் கால்கள் உங்களுக்கு எத்தனையோ வந்திருக்கலாம். ஆனா இனிமே தெரியாத அழைப்புகள் எதுவுமே உங்களுக்கு வராதுங்க. ஏன்னா அந்த நம்பரை நான் அழிச்சிட்டேன். இதனால கோபமோ மன உளைச்சலோ நீங்க அடைஞ்சிக்க வேண்டாம். உடம்ப பத்திரமா பாத்துக்கங்க. நான் வைக்கிறேன் மேடம்.
சார் ப்ளீஸ் ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க மேடம்.
சார் என்னை மன்னிச்சிடுங்க சார். இந்த ஒரு வாரமா எல்லாம் ஆபாசமா பேசி பேசி ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன். அத்தனை போன் கால், அவ்வளவு ஆபாசமான பேச்சுக்கள். பத்தாதுக்கு வாட்ஸ்அப்லயும் கண்ட கண்ட போட்டோஸும் அனுப்புறாங்க ஆபாசமா. வந்த அத்தனை போன் கால்லயும் உங்க ஒரு போன் கால் தான் எனக்கு சப்போர்ட்டிவா வந்திருக்கு.
மேடம், இனிமே இந்த உலகத்தை நம்ம திருத்த முடியாது. மத்தவங்களோட தீமைக்கு நாம காரணமா இருக்க மாட்டோம். ஆனா சிலரோட நன்மைக்கு நாம காரணமா இருக்கலாம் மேடம், நாம நினைச்சா. இனிமே நீங்களும் பொது இடங்கள்ல பொண்ணுக்கு பேரு போட்டோ இல்ல மொபைல் நம்பர் எழுதி இருந்தாலோ அதை உடனே அழிச்சிட்டு வந்துருங்க மேடம். இதனால முகம் தெரியாத நம்மளோட மகளுக்கோ இல்ல ஒரு சகோதரிக்கோ வரப்போற ஆபத்துல இருந்து நம்ம காப்பாத்திடலாம் மேடம். இது யாரோ ஒருத்தரோட முயற்சின்னு சொல்றதை விட அது நம்மளா இருப்போமே மேடம்.
ரொம்ப நன்றி சார். நானும் எங்காவது பப்ளிக் செவுத்துல நம்பர் எழுதி இருந்தா அதை உடனே அழிச்சிட்டு வந்துடுறேன் சார்.
உலகமெல்லாம் விடிந்த பின்னும் உங்களின் இரவுகள் விடியவில்லை.